america இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்காவின் பன்னாட்டு முதலீட்டு வங்கி மற்றும் நிதி சேவை நிறுவனம் ஜெஃப்ரிஸ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. india மற்றும் பாகிஸ்தான் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் அமெரிக்க அதிபர் டிரம்பை india அனுமதிக்கவில்லை. இதனால் டிரம்பிற்கு ஏற்பட்ட தனிப்பட்ட கோபமே வரி விதிப்புக்கான முக்கிய காரணமாகும் என கூறியுள்ளது. மேலும் அந்த அறிக்கையில், இந்த வரிகள் வர்த்தக சண்டைக்காக அல்ல, india பாகிஸ்தான் பிரச்சினையில் நடுவராக இருக்க trump விரும்பினார். ஆனால் india மறுத்ததால் அவர் கோபம் கொண்டார். இதுவே இந்திய பொருட்களுக்கு கடுமையான வரி விதிக்க காரணமாய் அமைந்துள்ளது. trump india பாகிஸ்தான் அணுப்போரை நான் தடுத்தேன் என்று கூறினார். ஆனால் இந்திய வெளியுறவு அமைச்சகம் அதை மறுத்து இரு நாடுகளின் ராணுவ அதிகாரிகள் நேரடியாக பேசி எட்டிய முடிவு, அமெரிக்காவுக்கு இதில் சம்பந்தமே இல்லை என்று விளக்கியது. மேலும் பாகிஸ்தானுடன் தொடர்புடைய பிரச்சினைகளில் பிற நாடுகளை india அனுமதிக்காது என்று மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதனால் டிரம்பின் நோபல் பரிசு கனவு கலைந்தது. அடுத்ததாக விவசாயமும் india மீதான வரிக்கு மிக முக்கிய காரணமாக உள்ளது. இந்தியாவில் 250 மில்லியன் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் தங்களது வாழ்வாதாரத்திற்கு விவசாயத்தையே நம்பியிருக்கிறார்கள். இந்தியாவின் 40% தொழிலாளர்கள் விவசாயத்தை தான் நம்பியிருக்கிறார்கள். அதனால் இந்திய அரசு விவசாயத்துறையில் இறக்குமதிகளை ஊக்குவிக்கவில்லை. இதுவும் trump அரசாங்கம் வரி விதித்ததற்கான முக்கிய காரணமாக உள்ளது. இந்த வரிகள் நீடித்தால் india சீனாவுக்கு நெருங்கும் அபாயம் உள்ளது. செப்டம்பரில் india சீனா நேரடி விமான சேவை மீண்டும் தொடங்குகிறது. சீனாவிலிருந்து india ஏற்கனவே ஆண்டுக்கு $118 பில்லியன் மதிப்பில் பொருட்கள் வாங்குகிறது. இந்நிலையில் மத்திய அரசு நடுத்தர வர்த்தகத்திற்கு வருமான வரி குறைப்பு அறிவித்துள்ளது. GST படிகள் 4இலிருந்து 2ஆக எளிமைப்படுத்தப்பட உள்ளன. ரிசர்வ் வங்கி 100 பாயிண்ட் வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. மேலும் ஜெஃப்ரிஸ் எச்சரிக்கையில் கூறியிருப்பது, இந்த 50% வரி டிரம்பின் தனிப்பட்ட கோபத்தால் வந்தது. ஆனால் இது நீண்ட நாள் நீடித்தால் அமெரிக்காவுக்கு சிக்கலை உண்டாக்கும் என தெரிவித்துள்ளது. மேலும் உக்ரைன் ரஷ்யா போர் கடந்த 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள அமெரிக்க அதிபர் trump தீவிர முனைப்பு காட்டி வந்தார். ஆனால் அது தோல்வியில் முடிந்தது. இந்த நிலையில் பிரதமர் மோடியுடன் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்தியாவுக்கான உக்ரைன் தூதர் போலிஷுக் கூறும்போது, உக்ரைன் அதிபர் Zelensky விரைவில் india வர இருக்கிறார். Zelensky யின் பயண தேதியை இறுதி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. india வரும் உக்ரைன் அதிபர் Zelensky பிரதமர் மோடியை சந்திப்பார். அப்போது போர் நிலவரம் குறித்தும் ஆலோசனை நடத்துவார்கள். உக்ரைன் அதிபரின் இந்திய பயணம் இருதரப்பு உறவை மேலும் வலுப்படுத்தும் என்று தெரிவித்திருக்கிறார். கடைசியில் இந்தியாதான் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தும் என உலக நாடுகள் பேச ஆரம்பித்து விட்டது. இது trump தலையில் மீண்டும் மீண்டும் இடியை இறக்கி இருக்கிறது.